ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி நாற்பத்தி ஒன்பதை காண்போமா? தேவ அசுர யுத்தம். விருத்தாசுரனின் நிலைமையை பயன்படுத்தி தேவர்கள் தாக்கத் தொடங்கினர். அவனது சேனைகள் பயந்து ஓடினர். விருத்தாசுரன் கடுமையாக தேவர்களை நோக்கி பேசத் தொடங்கினான். இந்த அசுர வீரர்களின் பிறப்பு பயனற்றதாகும். புறமிதுகிட்டு ஓடிச் செல்பவர்களை கொல்வதால் என்ன பயன்? உங்களுடைய வீரத்தில் உண்மையாகவே நம்பிக்கை இருக்குமானால் ஒரு நொடி பொழுது என் முன் வந்து நில்லுங்கள் என்றான். இவ்வாறு விருத்தாசுரன் தன்னுடைய பருத்த உடலுடன் தேவர்களை பயமுறுத்தினான். அவனது கர்ஜனையை கேட்டு தேவர்கள் அனைவரும் மூர்ச்சை அடைந்தவர்கள் போல் தரையில் விழுந்தனர். பயந்த தேவர்களை ஒரு மத யானையை போல் தாக்கினான். இந்திரனின் யானையின் தலையை ஒரு கதையால் தாக்கினான். அது யுத்த களத்தில் பேரொளியை எழுப்பியது. ஐராவதம் வலி தாங்காமல் இந்திரனோடு தரையில் விழுந்தது. இந்திரனின் வாகனமான ஐராவதம் தாக்கப்பட்டதால் மனம் வருத்தமடைந்தான் இந்திரன். இதை கண்ட விருத்தாசுரன் தர்மத்தை அனுஷ்டித்து இந்திரனை தாக்காமல் விட்டான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட இந்திரன் அமிர்தம் உண்டாக்கும் தன் கைகளினால் யானையை தொட்டு அதன் வேதனையை போக்கி அதன் காயங்களை ஆற்றினார். கையில் வஜ்ராயுதத்துடன் போர் புரிய விருப்பம் கொண்டு இந்திரன் நிற்பதை கண்ட விருத்தாசுரன் கூறினான், ஒரு பிராமணனை கொன்றவனும் தன் குருவை கொன்றவனும் என் சகோதரனை கொன்றவனுமான நீ என் எதிரியாக என் முன் நின்று கொண்டிருக்கிறாய். என் சகோதரரிடம் பட்ட கடனை தீர்த்து கொள்ளப் போகிறேன். உனக்கு குருவாக இருந்த என்னுடைய சகோதரனின் தலையை ஒரு மிருகத்தை கொல்வது போல் இரக்கமின்றி துண்டித்து விட்டாய். இயற்கையாகவே நீ கொடூரமானவன். நான் உன்னையும் உன்னுடன் இருக்கும் மற்ற தேவர்களையும் பூதகணங்களுக்கு பலி கொடுத்தேன். நீ உன் வஜ்ராயுதத்தினால் என் தலையை துண்டித்து என் வீரர்களையும் கொன்று விடுவாயானால் இந்திரனே, சிறந்த வீரனே, நான் எனது உடலை பெரும் மகிழ்ச்சியுடன் இரையாக்கி விடுவேன். எனது கர்ம வினைகளுக்கு கட்டுப்பட்ட நிலையிலிருந்து விடுபட்டு நாரத முனிவரை போன்ற சிறந்த பக்தர்களின் பாத தூளியை பெரும் பாக்கியத்தை நான் அடைவேன். தேவராஜனே, உன் எதிரியான நான் உன் முன்னேதான் நிற்கின்றேன். ஏன் சண்டையிடாமல் அமைதியாக இருக்கிறாய்? உன் கையில் இருக்கும் வஜ்ராயுதத்தால் என்னை தாக்கு என்று கூறினான். இருவருக்கும் இடையில் கடும் போர் நிகழ்ந்தது. பகவான் ஸ்ரீ விஷ்ணுவால் சக்தி அளிக்கப்பட்ட அந்த வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டு மரணமடைந்து வைகுண்டத்திற்கு செல்வதற்கு மிகவும் ஆவலுடன் காத்திருந்தான். இந்திரன் ஒரு பக்தனாக இருந்த போதிலும் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதில் அவ்வளவாக அவன் விரும்பவில்லை. ஆனால் விருத்தாசுரன் ஒரு தூய பக்தன் என்பதால் பகவானுக்கு சேவை செய்வதை மட்டுமே அவன் விரும்பினான். அதனால் இந்திரனால் அந்த தேகம் அழிக்கப்பட்டவுடன் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்ய நினைத்தான். இந்திரனிடம் உடனே வஜ்ராயுதத்தை தன்மேல் பிரயோகிக்கும்படி கேட்டுக்கொண்டான். பரமபுருஷ பகவானே, தங்களுடைய உன்னத குணங்களையே மனம் எப்பொழுதும் நினைக்கட்டும். தங்களுடைய குணங்களையே என்னுடைய நாக்கு எப்பொழுதும் துதிக்க வேண்டும். என் உடல் முழுவதும் பக்தி தொண்டிலேயே ஈடுபட வேண்டும். ஒரு பக்தன் எப்பொழுதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் தொண்டனுக்கும் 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 தொண்டனாக சேவகம் செய்ய வேண்டும் என வேண்டினான். இதனையே நம் பெரியாழ்வாரும் தன்னுடைய பாசுரத்தில் திருப்பல்லாண்டு பாசுரம் ஐந்து எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரியுரு ஆகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே என்று பாடுகிறார். பக்தன் ஒருவன் ஏழேழு தலைமுறைக்கும் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும். ஒருவன் சீட பரம்பரையில் வருபவரும் பகவானுடைய அடியார்க்கும் அடியார்க்கும் அடியவருமான ஒருவனை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா செயல்களுக்கும் உறைவிடமான பகவானே, நான் துருவலோகத்தையோ சொர்க்கலோகங்களையோ அல்லது பிரம்மலோகத்தையோ அனுபவிக்க விரும்பவில்லை. உமக்கு பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் உங்களுடைய உத்தம பக்தர்களின் நட்பு எனக்கு ஏற்பட வேண்டும் என்று வேண்டினான். விருத்தாசுரனின் மரணம். ஸ்ரீ சுகர் கூறினார், மன்னனே, இந்திரனை விருத்தாசுரன் சூலத்தால் பெரும் வலிமையுடன் தாக்கினான். விருத்தாசுரனின் வேண்டுதலை கேட்டும் ஒரு சிறந்த பக்தனை கொல்ல வேண்டி இருக்கிறதே என்று வருத்தமடைந்த இந்திரன் வஜ்ராயுதத்தை பிரயோகிக்க மிகவும் தயங்கினான். அதனால் விருத்தாசுரன் தன்னுடைய சூலாயுதத்தால் இந்திரனை தாக்கினான். இந்திரன் பதிலுக்கு விருத்தாசுரனின் ஒரு கையை துண்டித்தார். இதனால் கோபமடைந்த விருத்தாசுரன் இரும்பு கதையினால் ஐராவதத்தை அடித்து தாக்கினான். அப்பொழுது இந்திரனின் கையில் இருந்த வஜ்ராயுதம் கீழே விழுந்தது. சற்று தடுமாறிய இந்திரனை விருத்தாசுரன், விரைவில் உன் ஆயுதத்தை எடுத்து என்னை கொன்றுவிடு என்று கூறினான். விருத்தாசுரனுக்கு நேர்ந்தது என்ன? ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி ஐம்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.